எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரெட் அல்வா பண்ண போகிறோம். வீட்டு வீட்டில் இருந்து பார்த்தேன், ஒரு நாலு பிரெட் இருந்துச்சு. அதை வச்சு ஈவினிங் ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அது தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். ஓகே, என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோவில் போகலாமா? பிரெட் அல்வாவுக்கு தேவையான பொருள், பிரெட் ஒரு நாலு எடுத்திருக்கேன். இது மாதிரி பீஸாக வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரை பண்ணணும். ஒரு நாலு பிரெட் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து திராட்சை, உலர்ந்த திராட்சை ஒரு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முந்திரி திந்திரி முந்திரியை வந்து ஒன் பை ஃபோராக அப்படியே க உடச்சி வச்சுருக்கேன். நெய் தேவையான ஒரு முக்கால் டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஏன்னா இது பாலுக்கு பதிலாக ஸ்வீட்லெஸ் கோவா போடுவாங்க. அது வீட்டில் ரெடி பண்ணுறதுனால நம்ம பால் ஊற்றியே பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் சில பேருக்கு ஸ்வீட்லெஸ் கோவா கிடைக்காது அப்படிங்கிறதுனால பால் ஊற்றி நம்ம பண்ணிடலாம். அப்புறம் சர்க்கரை, இதை வந்து பாகு காய்ச்சணும், நல்லா சுகர் சிரப்பாக காய்ச்சணும். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு இது ஆயில், ஆயில் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்து பிரெட் அல்வாவுக்கு பாகு காய்ச்சலாம். ஓகே, சுகர் சிரப்பு காய்ச்சிடலாம். இந்த ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்து காய்ச்சிடலாம். ஓகேங்களா? காய்ச்சலாம். இப்போ ஒரு டம்ளர் சர்க்கரையை நான் கொட்டிட்டேன். கொட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா கொஞ்சம் அந்த தேன் பதத்தில் லைட்டு அந்த பிசு பிசுன்ற பதத்தில் நம்ம அந்த சுகர் பாகு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். ஓகேங்களா? நான் ரெடி ஆனாலும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரெடி ஆனாலும் காமிக்கிறேன். அதில் ஒரு சின்னோண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டிருக்கேன். நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நல்லா அப்படியே ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். சரிங்க, இப்போ சுகர் சிரப் ஓகே. சரிங்க, இப்போ வந்து சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது, தண்ணியாக இருக்கக்கூடாது. லைட்டு அந்த பதத்துக்கு நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன் எந்த பதத்துக்கு இருந்தாலும் போதும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ஆயிலை பற்ற வச்சுட்டேன். இந்த இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இந்த ப்ரெட்டை ஃப்ரை பண்ணலாம். ஓகே, ஆயில் சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒன் பை டூவாக நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா கொஞ்சமாக தானே போட்டிருக்கேன், அதனால் ஒன் பை டூவாக போட்டு கட் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். சின்ன சட்டி தானே, அதனால் ஒன் பை டூவாக போட்டு ஃப்ரை பண்ணலாம். இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும், நல்லா காஃப் கோல்டன் ப்ரௌ ப்ரௌன் ஆகணும்.
பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்கு. போதும். நல்லா கோல்டன் கருக விட்டுறக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ கோல்டன் ப்ரௌனாக நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ ஒன் பை ஒன் பை இது ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணியிருக்க சுகர் சிரப்பில் இந்த ப்ரெட்டை போடலாம். நல்லா நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சுகர் சிரப் ரெடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் அந்த ப்ரெட்டை போட வேண்டியதுதான். இப்போ ரெடி பண்ணி இது சுகர் சிரப்பில் இந்த ப்ரெட்டை போ அப்படியே கொட்டிடலாம். நல்லா போட்டு அப்படியே கூலாக்க வேண்டியதான். ரெடி பண்ணி சுகர் சிரப்பில் அப்படியே ப்ரெட்டை போட்டு அப்படியே மேஷ் பண்ண வேண்டியதான். நல்லா இதாகட்டும். நல்லா சுகர் சிரப்லேயும் நல்லா ஊறும். ஊறினோன்னே என்ன பண்ணலாம், அந்த பாலை எடுத்து ஊற்றலாம். கொஞ்சம் இது ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் நல்லா இதாகட்டும். இந்த பாலை ஊற்றினா நல்லா இந்த இதாக ஊறிடும். இந்த பாலை ஒரு சொன்னேன்ல, மு முக்கால் டம்ளர் இருக்குன்னு, இந்த பாலை எடுத்து இப்படி ஊற்றிடலாம். நம்ம ஸ்வீட்லெஸ் கோவா கிடைக்காது அந்த மாதிரி, அதனால் இது எப்படா பண்ணுறதுன்னு சில பேர் இது பண்ணுவாங்க. இந்த பாலை தூக்கி இந்த சுகர் சிரப்பு இதில் ஊற்றிடலாம். நல்லா இதாகிக்கிட்டு இருக்குது. அந்த பால் போட்டோன்னா நல்லா ஊறுது. நல்லா சூப்பர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. நல்லா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுங்க. பாருங்கள், டைமிங் ரொம்பவே இல்லை. நீங்கள் என்ன செஞ்சு பாருங்களேன், இதுக்கு டைம் ரொம்ப இழுக்காது. நீங்கள் வேணும்னா டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்கன்னா விரும்பி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அப்படியே மேஷ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த பால் ஊற்றினோன்னா நல்லா மேஷ் ஆகுது சூப்பராக. அந்த பால் அதை ஃப்ரை பண்ண இதுவும் நல்லா அப்படியே கரைஞ்சி போகுது. செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது ஒன்று, ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீட்பேக் நல்லாயிருக்கும். நல்லா இதாகிடுச்சு. அந்த முந்திரியும் இதையும் முந்திரியும் நெய்யும் போட்டுடலாம் இதில். சரிங்க, இப்போ நான் முந்திரி முந்திரியும் திராட்சையும் ஃப்ரை பண்ணிட்டேன். இதை அதிலே போட்டுடலாம்.
இது போட்டுக்கலாம். அந்த நெய்யை என்ன பண்ணணும், அந்த நெய்யும் அப்படியே இதில் போட்டுடலாம். நெய்யும் போட்டேன். இப்போ நல்லா அழகாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். மிஞ்சி மிஞ்சி ஒன்று செம்மையாக இருக்குது. ஏன்னா இது நம்ம இது கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட்லெஸ் கோவா கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக குழந்தைங்கன்னா விரும்பி சாப்பிடணும். அல்வா பதத்துக்கு வந்துருக்கு பாருங்கள். அழகாக இருக்குல்ல. சரி, உங்களுக்கு பெர்சன்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அப்படியே பர்சன்டேஜ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கார்னிஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Next videos பார்க்கலாம். பாய்.